அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பால் கொழுக்கட்டை. நாங்கள் சுத்தரியான்னு சொல்லுவோம். இதுக்கு தேவையானது நல்லா அரிசி மாவு, மண்டை வெல்லம், தேங்காய், சுக்கு, ஏலக்காய் இவ்வளோ எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி மாவை நல்லா கொழுக்கட்டைக்கு பிணைந்த மாதிரி பிணைஞ்சி கட்டியாக பிணைஞ்சி எடுத்துக்கிட்டு இப்படி உருண்டையாகவும் இப்படி தட்டமாகவும் போட்டுக்கிடுங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லத்தை போட்டு நல்லா பாகைக்கி வடித்து எடுத்து ரெண்டாவது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கிடுங்க. நல்லா கொதித்து கலகலன்னு வரணும். கலகலன்னு கொதிக்கணும். கொதித்த பிறகு இந்த சுக்கில் ஒரு துண்டு தட்டி ஏலக்காவும் எடுத்து ரெண்டும் சேர்த்து தட்டி போட்டுக்கிடுங்க. கொதிக்க நல்லா கலகலன்னு கொதிக்கும் போதே தனித்தனியாக அந்த உருண்டைகளை போடணும். அப்போ தான் அது உடையாமல் இருக்கும். இல்லைன்னா உடஞ்சி போயிடும். இது உடையாமல் நல்ல மாதிரி வருது வரும். அந்த கொதிக்க பார்த்திங்களா, நல்லா கலகலன்னு கொதிக்கணும். தண்ணி கொதிக்க அந்த பாவு தண்ணி கொதிக்கும் போது நம்ம இதை ஒன்று ஒன்றா இப்படி போட்டோம்னா அது உடையாது. கடைசி வரைக்கும் நல்லா உடையாமல் நல்லா பதமாக இருக்கும். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அப்படி உருட்டி அடிச்சுக்கலாம். நீங்கள் வந்து இந்த பால் கொழுக்கட்டை செய்யும்போது சின்ன பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடித்தமான இந்த பால் கொழுக்கட்டை செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு சுத்திரியான்னு நாங்கள் சொல்லுவோம். அழகா நல்ல ஒரு சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் இது. சாப்பாடு நல்லாவும் இருக்கும். ஈவினிங் நேரத்தில் பிள்ளைகளுக்கு கொடுக்க நல்லா சுவையான பால் கொழுக்கட்டை இது. எஸ்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்கள். இந்த பால் கொழுக்கட்டை செய்து செஞ்சு பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிடும்போது பிள்ளைங்க இன்னும் மேலே மேலே எங்களுக்கு செஞ்சு தாங்கன்னு விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் எங்கள் வீட்டு குட்டீஸ்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. இந்த சுக்கும் ஏலக்காயும் நல்லா தட்டி அதிலே நம்ம போட்டு விட்டு நல்லா வேக வச்சுருங்க. நல்லது நம்மளுக்கு. நெஞ்சு கரிப்பு இருக்காது. சில பேருக்கு இனிப்பு சாப்பிடும்போது நெஞ்சு கரிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த நெஞ்சு கரிப்புலாம் இல்லாமல் இருக்குது. அதுக்கு இந்த சுக்கு ஏலக்காய் சேர்க்கறது நல்லது. ஏலம் தூள் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தட்டி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கிடலாம். எவ்வளோ கொதித்தாலும் இது வந்து உடையாது பார்த்திங்களா. இல்லைன்னா நம்ம போட்ட உடனே உடஞ்சி இதாயிரும். இது நல்லா தனித்தனியாக நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இந்த மாவுலேயே கொஞ்சம் மாவு எடுத்து தனியாக வச்சுக்கிடுங்க. அதை நல்லா கட்டி இல்லாமல் இப்படி கரைச்சி எடுத்துக்கிடுங்க. ஒரு கட்டி இருக்கக்கூடாது. கட்டி இருந்தால் ஒரு மாதிரி திட்டு திட்டாக தெரியும். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டு கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு, இன்னும் மாவாக இருக்குதுன்னு தெரியும், வெந்ததும் தெரியும். வெந்துட்டுன்ற பிறகு தான் நம்ம இந்த மாவை வந்து இது பண்ணணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கலகலன்னு கொதிக்கும் போது இங்கே பார்த்திங்களா நல்லா மாதிரி ச தனித்தனியாக வந்துடும். தனித்த ஒன்றோட ஒன்றோட ஒட்டாது. அவ்வளோ இதாக நல்லாயிருக்கும். தேங்காய் பூ திருவி எடுத்து வச்சுக்கிட்டு வெந்துட்டுன்ற பிறவு நல்லா நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு நல்லா வெந்துட்டு அப்படின்ற பிறகு நல்லா மாவாக கரைச்சி அதில் ஊற்றணும். மாவு கரைச்சி ஊற்றுனோம்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக தெரியாது, நல்லாயிருக்கும். எஸ்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நிறையா பேரோட ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் தேங்காய் பூவை போட்டு உடனே இறக்கிடணும். தேங்காய் பூ வேணாங்கிறவங்களுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு கூட அதுக்கு பிறகு நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் இதாக இருக்கட்டும். நம்ம குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்து பாருங்கள். மேலும் மேலும் இதே வேணும்னு கேட்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.